டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இந்த இனிய காலப்பொழுதிலே என்னுடைய வணக்கங்களை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி என்ற இந்த நிகழ்விலே இன்றைக்கும் மகாபாரதத்திலிருந்து ஒரு சிறு செய்தியை சொல்லலாம் என்று இருக்கின்றேன். மாபலி சக்கரவர்த்தியை பரந்தாமனாகிய விஷ்ணு மூன்றடி மண் கேட்டு பாதாள லோகத்துக்கு அனுப்பியது என்ற செய்தி பலருக்கு தெரிந்தது. அப்படி பாதாள லோகத்தை ஆண்டு வருகின்ற மாபலி சக்கரவர்த்தியிடம் ஒரு முறை தருமனை அழைத்து செல்லுகின்றார் கிருஷ்ணர் கண்ணன். அழைத்து செல்லுகின்ற போது நீண்ட தூரம் நடந்து போகிறார்கள். போகின்ற போது தாகம் வந்து விட்டது, பசி பசி வந்து விட்டது. அப்போது கண்ணனை பார்த்து கேட்கிறான், தருமன் கேட்கிறான், கண்ணனே கண்ணனே, சரியாக த தண்ணீர் தாகமாக இருக்கிறது, ஏதாவது தாக நீர் அருந்த கிடைக்காதா இங்கே என்று. அப்போது கண்ணன் சொல்லுகிறான், பக்கத்தில் ஒரு அங்கே ஒரு மனை தெரிகிறது, ஒரு வீடு தெரிகிறது, அங்கே சென்று கேட்டு பார்ப்போம் என்று. இருவருமாக சென்று அந்த வீட்டுக்கு போகிறார்கள். அங்கே ஒரு பெண் இருக்கிறாள். அந்த பெண்ணை கண்டவுடன் தருமன் வணங்குகிறான். அம்மா வணக்கம், எங்களுக்கு சரியான நீர்த்தாகமாக இருக்கிறது, நடந்து களைத்து விட்டோம், கொஞ்சம் தண்ணீர் தருகிறீர்களா என்று கேட்கிறான். உடனே அந்த அம்மா என்ன செய்கின்றார்னா, ஒரு பொற்கிண்ணத்தில், திரும்பியும் சொல்லுகின்ற ஒரு பொற்கிண்ணத்தில் தண்ணீரை நிறைத்து வந்து பரந்தாமனுக்கும் பரந்தாமநாய கிருஷ்ணனுக்கும் தருமருக்கும் கொடுக்கிறார் கொடுக்கிறாள் அந்த பெண். கிருஷ்ணன் அந்த தண்ணியை தண்ணீரை குடிக்கிறான், தருமனும் குடிக்கிறான். குடித்தவுடன் அந்த ரெண்டு பாத்திரங்களையும், அந்த பொற்பாத்திரங்கள் ரெண்டையும் பெற்றுக்கொண்ட அந்த பெண் அவற்றை உள்ளே எடுத்து செல்லாமல் அந்த பொற்பாத்திரங்களை வெளியிலே இந்த நாங்கள் குப்பை தொட்டி போடுகின்றோமே, டஸ்ட்பின் என்று சொல்லப்படுற குப்பை தொட்டிக்கு போடுவதைப் போல அந்த பொற்பாத்திரங்கள் இரண்டையும் அதுக்குள்ளே போட்டு விட்டு செல்லுகிறாள். தருமனுக்கு திகைப்பாக போட்டு, என்னடா இது, என்னுடைய நாட்டிலே சாதாரணமாக பணத்துக்கே மக்கள் கஷ்டப்படுகின்ற காலம் இருக்கின்ற போது மாபலி சக்கரவர்த்தி சக்கரவர்த்தியினுடைய இந்த ஊரிலே பொற்பாத்திரங்களை கூட அவள் ஒரு கால் குடித்த பாத்திரங்களை கூட வீசிவிட்டு செல்லுகிறாள் என்று கேட்டு அந்த பெண்ணை கூப்பிட்டு, இங்கே வாமா, இது பொற்பாத்திரம் அல்லவா, இந்த பொன் மிக பொறுமதியான ஒரு உலோகம் அல்லவா, அந்த உலோகத்திலே செய்யப்பட்ட இந்த பொற்பாத்திரங்களை கூட நீ வீசிவிட்டு செல்லுகிறாயே ஏன் என்று கேட்டாள். அதற்கு அந்த பெண் சிரித்து விட்டு சொன்னாள், ஐயா, எங்களுடைய இந்த நாட்டிலே மாபலி சத்தியா சக்கரவர்த்தி ஆளுகிற இந்த பாதாள லோகத்திலே நாங்கள் மிக வசதியாக இருக்கிறோம். அந்த அந்த வசதி நிமித்தமாக நாங்கள் ஒரு முறை சாப்பிட்ட சாப்பாட்டு பாத்திரத்தை மறுமுறை அதிலே சாப்பிடுவது இல்லை என்ற கொள்கையை கொண்டிருக்கின்றோம். இங்கேயும் இப்போது பாருங்கள், நாங்கள் இலை போட்டு சாப்பிடுகின்ற காலத்திலே இலையிலே நாங்கள் சாப்பாடு எல்லாம் பரிமாறி முடிந்தால் அந்த இலையை கொண்டு வீசுகிறோமே தவிர அதை கழுவி விட்டு திரும்பவும் இன்னொருவருக்கு அந்த உணவை அதிலே நாங்கள் படைப்பதில்லை.
இப்படி அந்த காலத்திலே சில பெரியவர்கள் தாங்கள் ஒரு முறை சாப்பிட்ட பாத்திரத்தை உண்ணாமல் வீசுகின்ற பக்கம் இருந்திருக்கிறது. அப்போ மாபலி சக்கரவர்த்தி இந்த ஊர் வசதியான ஊர். அப்போ அதனாலே அந்த பொற்பாத்திரத்தை எறிந்து விட்டுச்சுன்னா தருமனுக்கு திகைப்பு, என்னடா இது இவ்வளவு தூரம் வசதியான நாடா என்று கேட்டுவிட்டு அப்படியே போகிறார்கள். மாபலி சத்தியிடம் சக்கரவர்த்தியிடம் போகிறார்கள். சக்கரவர்த்திக்கு தர்மன் தர்மனை கிருஷ்ணன் அறிவிக்கிறான், மாபலியே இதுதான் தர்மரா தர்மராஜா, அத்தினாபுரத்திலிருந்து இந்திரபிரஸ்தத்திலிருந்து வந்திருக்கிறான். அந்த இந்திரபிரஸ்தத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய யாகங்களை எல்லாம் செய்ய செய்த செய்யவன் செய்தவன் இவன். அங்கே வந்தவர்களுக்கு உணவு போடுகின்றவன். அது மட்டுமல்ல, எப்போதுமே தன்னுடைய அரண்மனையிலே கஷ்டப்பட்டு வருகிறவர்களுக்கு அன்னதானம் செய்கின்ற பழக்கத்தை கொண்டிருக்கிறவன் தர்மராஜன். ஆகவே அவனுடைய பெருமைகளை நீ உணர்வாயா என்று மாபலி சத்தியிடம் சக்கரவர்த்தியிடம் கேட்டான் கண்ணன். மாபலி சக்கரவர்த்தி ஏசினான், அப்படியா சங்கதி, அப்படியே நான் உடனடியாக இவர்களை இவ நாட்டை விட்டு வெளியிலே அனுப்புங்கள். தருமன் திகைச்சு போனான், என்னடா இது, ஒவ்வொரு நாளும் அன்னதானம் போடுகிறேனே, அப்படிப்பட்ட கொடை செய்கின்ற எனக்கு மாபலி சக்கரவர்த்தி வெளியிலே போக சொல்லி சொல்லுகிறாரே. உடனடியாக தருமன் கேட்டான், சக்கரவர்த்தியாரே ஏன் அப்படி நீங்கள் சொல்லுகிறீர்கள்? ஏனென்றால் மாபலி சக்கரவர்த்தி ஏனென்றால் உன்னுடைய நாட்டில் நீ தர்மம் செய்கிறாய், அன்னதானம் போடுகிறாய், அதற்கு மக்கள் வருகிறார் என்றால் பொருள் நீ உன் நாட்டை சரியாக ஆளவில்லை, மக்கள் பட்டினி கிடக்கிறார்கள், மக்களுக்கு சாப்பிட உணவில்லை, உணவில்லாத காரணத்தால் அன்ன அன்னதானத்துக்கு வருகிறார்கள். ஆகவே நீ அந்த அன்னதானத்தை போடுகின்ற வரைக்கும் என்னுடைய நாட்டுக்கு வர வேண்டிய தேவையில்லை. நீ உன் நாட்டை சரியாக ஆளவில்லை, சரியாக எப்போது ஆண்டு நாடு நல்ல வளம் கொளித்து மக்கள் பசியின்றி வாழுகிறார்களோ அப்போது வா என்று சொல்லி தருமனை திருப்பி அனுப்பிவிட்டான் மாபலி சக்கரவர்த்தி. பாருங்கள், ஒரு விடயம், தர்மனுக்கு ஏற்பட்ட அந்த கர்வத்தை, தான் நன்றாக ஆட்சி செய்கிற என்ற கர்வத்தை ஒரு சின்ன காரணத்தை வச்சு மாபலி சக்கரவர்த்தி அவ அதை திருப்பி அனுப்பினார் என்று சொல்லுகின்ற போது நாங்கள் சின்ன சின்ன விஷயங்களை செய்துவிட்டு கர்வம் கொள்ளவே கூடாது. கர்வம் கொண்டால் எங்களுடைய வாழ்க்கை அநியாயமாக போயிடுகின்ற செய்தி இந்த கதையூடாக வருகின்ற அறமொழி என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.